मेरा साबुन के साथ बोलो, मेरे साबुन फायदे होते हैं।
என்ன jetraa ஆர்டர் பண்ணியா வந்துச்சா இல்லையா?
வந்துருச்சா? இந்தா சாப்பிடு.
என்ன இது?
இந்த இலை வந்துருச்சு, மூணு வருது பாரு. உனக்கு பசிக்கலையா?
எனக்கு வேணா சாப்பிடு. ஆ ஆமாம், சூப்பராக நீட்டாக இருக்குது, பரவாயில்ல.
சின்ன கடை, பட்ஜெட் கடை. ஆமாம்.
சின்னதாக ஒரு 1 2 3 டேபிள் தான் இருக்குது.
பிரியாணிலாம் ரேட்டு கம்மி தான். ஆமாம், நைட் டைம்லேயும் பிரியாணி கிடைக்கும் இங்கே.
ஆ நைட் டைம் நம்ம ஊர் சைடில் எங்கேயுமே பிரியாணியே இருக்காது.
ஆமாம்,
பரவாயில்ல.
இருக்கும், இங்கே நல்லா இருக்கும். இங்கே பார்த்தியா, இங்கே பார்த்தியா குழம்பு?
ஆ
அதெல்லாம் குடிச்சிடாத, நான் மட்டும் தான் குடிப்பேன். நல்லா பொச பொச பொசன்னு இருக்குப்பா.
என்ன ரைஸ் அது?
கிரில் சிக்கன்
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ம்
இந்த மயோனஸ் போட்டு வைப்போம், நல்லா இருக்கு.
ம்
வேற லெவல்.
ஜெயங்கொண்டத்தில் தான் இங்கே சாப்பிட்லாமா?
ஆமாம், ஜெயங்கொண்டம், ariyalur மாவட்டம் ஜெயங்கொண்டம் வந்தீங்கன்னா இந்த கடையா, இந்த கடை பேர் என்ன?
செய்கிறவங்களாம் ரொம்ப க்ளவுஸ் இதெல்லாம் போட்டு தான் செய்கிறாங்க.
ஆமாம், நல்லா சுத்தமாக செய்கிறாங்க. நான் போன வாரம் ஒரு கடையில் சாப்பிட்டேன். இதை ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணி கொடுத்தாங்க. அது மாதிரி நல்லா நல்லா பண்ணுறாங்க. கிரில் தெரி கடை பேர். தயவு செஞ்சு ஜெயங்கொண்டம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் பக்கம் ரோடு இருக்குது, அந்த ரோட்டில் இருக்குது கடை. இதுக்குள்ளே தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அப்படியே ஒரு தெரு இந்த பக்கம் வந்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு பஸ் ஏறி ஊருக்கு போகலாம்.
ம்
இங்கே பாருங்க, இது வந்து பிரியாணி கலர் பாருங்களேன், பிரியாணி கலரு வித்தியாசமாக இருக்கிற கலரு.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
இதுதான் மேட்ரு. கடையும் வித்தியாசம், பிரியாணி கலரும் வித்தியாசம். நம்ம வந்து பிரியாணியில் வந்து பீஸ் வேணாம்னு சொல்லிட்டோம். ஏன்னா அந்த பீஸ் நைட் டைம் நிறைய சாப்பிடக்கூடாதுன்னு. இதை போட்டு இந்த தால்ச்சா இருக்குல்ல, தால்ச்சா அதை அப்படியே மேலே லைட்டாக அப்படியே அப்படியே தூவி விடணும், அப்படியே மலைச்சாரல் மாதிரி. இதில் ஒரு பீஸ் அப்படியே வந்து பிச்சுக்கணும், மைனஸ் வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு இது அப்படி ஒரு பீஸ் நல்லா இருக்குங்க. பிரியாணி மாதிரியே தெரில, ஃப்ரைட் ரைஸ் கலந்து ஒரு பிரியாணி மாதிரி வித்தியாசமாக இருக்குது.
கீழே மசாலா இருக்கு.
இது மசாலா வேறு இருக்குமாம்மா? ஆமாம். இங்கே எப்படின்னா மேலே வந்து ரைஸ் மாதிரி தாங்க இருக்குது, உள்ளார வந்து மசாலா வச்சுருக்காங்க. மசாலா கலந்து எடுத்துக்கிறேன். இது போட்டு சாப்பிடுவோம்மா. மேலே பார்த்தா ஒயிட் ரைஸ் மாதிரியே இருந்துச்சு, உள்ளே பார்த்தா மசாலா வச்சுருக்காங்க. வித்தியாசமான பிரியாணியாக இருக்குது.
ஸ்பெஷலாக ஏதாவது நேம் இருக்கா இதுக்கு? ஸ்பெஷலாக ஏதாவது நேம் இருக்காண்ணா அந்த மாதிரி இருக்கு?
ஹைதராபாத் பிரியாணி.
ஓ,
ஓ, இதுதான் ஹைதராபாத் பிரியாணியா? அப்போ ஹைதராபாத் பிரியாணி சென்னையில் வைக்கிறாங்களா? அதெல்லாம் அதுவும் ஹைதராபாத் தானே? நல்லா வித்தியாசமாக இருக்கு. இது மாதிரி நான் சாப்பிட்டதே இல்லைங்க. இன்னைக்கு தான் உண்மையாலுமே நான் தான் சாப்பிட்றேன். இது மாதிரி நான் சாப்பிட்டதே இல்லை. பரவாயில்ல, ஹைதராபாத் பிரியாணி மசாலா தனித்தனியாக இருக்குது, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணால் வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. ஒயிட் ரைஸே வேற லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு, இப்போ மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா வேற லெவலாக இருக்குது. உண்மையாக நல்லா இருக்குங்க. அதெல்லாம் வந்து மெது மெது மெதுன்னு இருக்குங்க.
நல்லா இருக்கா?
ஒரு ஒரு டைம் கடிக்கும் போதும் புது புது சிக்கனை கடிக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுதுப்பா.
சிக்கன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ம், டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்குது.
நல்லா.
ஒன்று ஒன்று அதாவது இந்த நாக்கில் ஓட்டிகிட்டே இருக்குது. இங்கே ஒயிட்டாக இருக்கா? ஒயிட்டாக இருக்கா? இங்கே பிரியாணி பாருங்க, கலராக இருக்கா? உள்ள ஒரு மசாலான்னு ஒரு ஐட்டம் வச்சுருக்காங்கப்பா அந்த கடையில்.
ம்.
உள்ள பார்க்க உள்ள மசாலான்னு ஒரு மேட்டர் வச்சு அதில் பிரியாணி எழுதி தராங்க. அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது இப்போ இந்த கலரில் வருது. மிக்ஸ் பண்ணி உள்ளே சாப்பிட்டோம்னா அது வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுற பிரியாணி நான் இங்கே தான் சாப்பிட்றேன். வேற எங்கேயோ இருந்திருக்கலாம், நான் இன்னைக்கு தான் மோமோ சாப்பிட்றேன். நல்லா இருக்குது. இந்த மாதிரி எங்கள் ஊரில், அதாவது ariyalur ஜெயங்கொண்டம், அங்கே வந்து இந்த மாதிரி பிரியாணி இந்த கடையில் மட்டும் தான் கிடைக்குது, வேற எங்கேயும் கிடைக்கல. ஜெயங்கொண்டத்தில் நீங்கள் வந்து சாப்பிடணும்னு நினச்சா இந்த கடைக்கு வாங்க தயவு செஞ்சு. இந்த மாதிரி பிரியாணி வித்தியாசமான பிரியாணி ட்ரை, அதான் கிரில் தேரி.
கிரில் தேடி
நீங்கள் வித்தியாசமான பிரியாணி ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கிரில் தேரி கடைக்கு வாங்க தயவு செஞ்சு. நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. இது வந்து ஹைதராபாத் பிரியாணி நேம் பேர். நான் ஹைதராபாத் பிரியாணி பேர் அந்த மசாலாலாம் ஒன்றாவே இருக்கும், அப்படி தான் சாப்பிடுவேன். இந்த மசாலா தனியாக பிரித்து வச்சு ரெண்டு விதமான டேஸ்ட் கொடுக்குற ஒரே ஹோட்டல் வந்து இந்த ஹோட்டல் தான் ariyalur மாவட்டத்தில். உண்மையாக நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு. நீ சாப்பிடுங்க, வித்தியாசம்.
சாப்பிடுங்க. சாப்பிட்டு பண்ணலாமா?
ம், சாப்பிடுங்க, நல்லா இருக்கு உண்மையாலுமே.
ஓகே.
ரொம்ப டேஸ்ட்.
ம்.
ம், தாளிச்சா, அதாவது நான் ஆனியனே வந்து போட்டுக்கல, ஆனியனே போட்டுக்காமலே இது வந்து செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குது.
ठीक है, तो फोन लगाया था, चार्ज नहीं होगा,
அப்புறம் பாருங்க, பிரியாணினா மோஸ்ட்லி ஆனியன் நம்ம சாப்பிட தோணும், கை தேடும் ஆனியன் இங்கே இருக்கணும். ஆனால் ஆனியனே வந்து போட்டுக்கல, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
चार्ज है।
ஆனியனை வச்சு சாப்பிட்டு வரேன் அப்படின்னு சும்மா தான். உங்களுக்கு இந்த பிரியாணிக்கு சைடிஷ் ஆனியன் தேவையில்லைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சைடிஷ் எதுவுமே தேவையில்லை, சிக்கனே தேவைன்னு வச்சுக்கோங்க, உஸ்காவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பார்த்துங்க, நல்லா இருக்கு. அண்ணா உட்காருண்ணா, நல்லா இருக்குண்ணா, உண்மையாலுமே டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ.
உங்கள் கடையை சொல்லுங்கண்ணா கொஞ்சம், எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு
நம்ம கடை வந்து பஸ் ஸ்டாண்ட் ரோடு.
அதை சொல்லுங்க.
நம்ம கடை வந்து நால் ரோட்லேருந்து அண்ணா சாலை ரோட்டில் வந்து அம்மா உணவு ஜெயங்கொண்டத்தில் நால் ரோட்லேருந்து அண்ணா சாலை ரோட்டில் இருக்குது.
ஜெயங்கொண்டத்தில்
அம்மா உணவகத்துக்கு எதித்தாப்புல இருக்குது. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். 3 மாதத்துக்கு முன்னாடி தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி 3 மாதம் ஆகுது.
டீல் நல்லா போகுதுல?
பரவாயில்ல, நல்லா போயிட்டு இருக்கு.
சூப்பர்ண்ணா, நல்லா இருக்கும் உண்மையாலுமே. நானே இந்த மாதிரி பிரியாணி சாப்பிட்டது.
உண்மையாக நல்லா இருக்குண்ணா. நான் டேஸ்ட் பண்ண நடுவில் பாஸ் பண்ணிட்டு சூப்பராக இருக்கும்.
சரி. ஆ ஆ
ஆனால் இந்த மிக்ஸ் பண்ணி தனித்தனியாக ஒன்றா மிக்ஸ் பண்ணி பிரியாணி கொடுப்பாங்க, அதான் பார்த்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
இது தனியாக நல்லா இருக்கு.
இந்த மாதிரி தனியாக கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம ஊரில் கிடைக்காது.
இது டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஏரியாவில் ஃபுல்லாக தமிழ்நாடு பிரியாணி தான் இருக்குமே தவிர ஹைதராபாத் இது வந்து டபுள் லேயர் பிரியாணி.
நம்ம ஊரில்.
ஓ, டபுள்
ம்.
மதியானம் போடுவோம்.
லேயரா?
மதியானம் போடுவோம். மதியானம் முடிஞ்சிச்சுன்னா ஈவினிங் 3-4 மணிக்கு அடுத்த பிரியாணி போட்டு ரெடி பண்ணி வச்சுருவோம்.
ஓகே ஓகேண்ணா. எவ்வளோ கடை எப்போண்ணா ஓப்பனு?
இது ப்ரைஸ் கடை 12 மணிக்கு ஓப்பன்.
காலையில் 12 மணிக்கு.
12 மணிலேருந்து அன்டில் 11 o'clock வரைக்கும் இருக்கும்.
பிரியாணி எப்போதுமே இருக்கும்.
பிரியாணியும் இருக்கும். அந்த கேப்பில் இல்லாமல் இருந்தால் தான், அந்த 3 to 4 கேப்பில் இருந்தால் பண்ணுவோம்.
அதாவது நம்ம biryani வித்தியாசமான பிரியாணி பிரியர்கள் வந்து நம்ம கடையை தேடி வரலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நார்மல் பிரியாணி சாப்பிட்டவங்க உண்மையாக நல்லா இருக்குங்க. இளைஞர்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுங்க. அண்ணன் வந்து இளைஞரை புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காப்புல, அண்ணனுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுங்க. எல்லாரும் அந்த ஏரியாவில் உள்ளவங்க கொஞ்சம் வந்து சாப்பிடுங்க. உண்மையாலுமே நல்லா இருக்குங்க. நான் வந்து சாப்பிட்டதில்லை இந்த ஏரியாவில் அந்த மாதிரி. ஓகேண்ணா.
எதாச்சும் போனோம், என்ன கடையை ரிவ்யூ, சாப்பிட்ற கடையை ரிவ்யூ பண்ணலாம் ஒரு பிளானு.
சரி சரி. ஆ
கிராஸ் ஆனும் உங்கள் கடை இருந்துச்சு. டக்குன்னு நிப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு சரி உள்ளே போயிட்டா தான் நீங்கள் கேட்டோடனே ஓகே பண்ணுங்க அப்படின்ட்டீங்க.
ஆ ஆ
நம்ம கேட்காம பண்ணாலும் தப்பாயிடும்,
ஆ
ஆ.
நம்ம ஏதாவது தப்பாக சொல்லிட்டேன். உண்மையாக நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு தெரியாமல் வந்தோம்.
இல்லை, நான் உண்மையாக நல்லா நல்லா இல்லைன்னு இருப்போம்.
ஆ
நாங்கள் என்டர்டைன்மெண்ட் வீடியோ மட்டும் தான் போட்டுருந்தோம்.
ஆ ஆ ஆ. சரி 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 சரி.
சரி புதுசாக ஒன்று போடுவோமே அப்படின்னு வந்தோம். உண்மையாலுமே
பிளான்
ஆ ஆ.
நல்லா இருக்கு.
ஆக்சுவலாக நான் எல்லாமே ரிவ்யூ பண்ணுறாங்கல்ல, நான் என்ன பண்ணுவோம், சடனாக உள்ளே போவோம், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிடுவோம் அப்படின்னு அவங்க கூப்பிட்டு இல்லை இது கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு சொல்லாதான் அப்படி தான் நாங்கள் ஆரம்பித்தோம்.
ஓ ஓ ஓ. ஆ ஆ ஆ ஆ ஆ.
உண்மையாலுமே நல்லா இருக்கு.
சரி சரி.
சீரியஸாகவே நம்ம ஏரியாவுக்கு ஓரளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்குறீங்க, பரவாயில்ல.
ஆ ஆ ஆ.
ரொம்ப நன்றிண்ணா.
ஆனால் உங்கள் work பாருங்கண்ணே நீங்கள்.
Thanks thanks. Okay okay okay.
சரிண்ணா, நல்லா.
ஓகே நண்பர்களே, பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் பிரியாணி சாப்பிட போகிறோம், நாங்கள் ஃபுல்லாக சாப்பிடுவோம். அதனால் நீங்கள் இந்த கடையை தேடி வாங்க. ஜெயங்கொண்டம், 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 ஜெயங்கொண்டம் வந்தீங்கன்னா வித்தியாசமான பிரியாணி ரெடியாக இருக்குது. டபுள் லேயர் பிரியாணி, ஓகேவா?
Double layer Hyderabad biryani.
Double layer Hyderabad biryani சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ம்.
வந்துருங்க. Okay, bye.